மண்டி பிரியாணி நம்ம ஊர் ஸ்டைலில் பண்ணலாம் வாங்க. அதுக்கு நான் ஒரு கிலோ சிக்கன் எடுத்து மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி வச்சுருக்கேன். இதோட அரை கப்பு தயிர், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரை ஸ்பூன் மஞ்சப்பொடி, ரெண்டு ஸ்பூன் காரப்பொடி சேர்த்துடலாம். சேர்த்து இதோட கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா கலந்து ஒரு ஒரு மணி நேரம் ஊறட்டும். இந்த ஒரு மணி நேரத்துக்குள்ளே நம்ம வேறு வேலையெல்லாம் பார்த்துருவோம். அது வரைக்கும் ஊறினா போதும். இப்போ இந்த மாதிரி பண்ணும்போது அந்த சிக்கனுக்குள்ளார நல்லா காரமும் அந்த தயிரோட புளிப்பெல்லாம் நல்லா இறங்கி இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கிறது. இந்த சிக்கன் வந்து பெரிய பெரிய துண்டாக, ஒரு கோழியில் நாலு துண்டாக தான் இதை போ போடுவாங்க. அப்படித்தான் அதை செய்யணும். நம்ம வீட்டில் அது சரியாக வராது. அதனால் நான் சின்ன சின்ன துண்டாக போட்டுக்கிட்டோம். இந்த பசங்களும் பெரிய துண்டு வேண்டாம், சின்னதாக போடுங்கன்றாங்க. அதுக்கு தான் சின்னதாக போட்டிருக்கேன். இப்போ வந்து வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், பெரிய வெங்காயம். இந்த ரெண்டு கை வெங்காயம் வந்து போட்டு இதை நல்லா பொரித்து எடுத்துடலாம். பொரிச்சுன்னா கா சாக்லேட் கலர்லாம் வர வேண்டாம், சும்மா கண்ணாடி பதம் வந்தால் போதும். அவ்வளோ மட்டுமே பொரித்து எடுத்துக்கலாம். மேலே சாப்பாடு மேலே தூவறதுக்கு தான் கொஞ்சம் சாஃப்டாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி கொஞ்சமாக இதை வதக்கி எடுத்துக்கலாம். இதை வதக்கி எடுத்துட்டு இதோட கூடயே ஒரு பெரிய கேரட் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கிறேன், ரெண்டு கேப்சிகம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் இந்த எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கூட ஒரு அஞ்சு முந்திரி, ஒரு எட்டு பாதம் இதையும் சேர்த்து நல்லா பொரித்து எடுத்துடலாம். இது மேலே வந்து அலங்காரத்துக்கு தான் பண்ணுறோம். இந்த மாதிரி தான் அங்கே சவுதியில் கூட இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. பெரிய டப்பாவில் வச்சு தருவாங்க, நல்லாயிருக்கும். ஆனால் வெங்காயம் தக்காளி எல்லாம் இருக்காது, வெறும் இந்த பாதமும் முந்திரி இருக்கும், இந்த மாதிரி கேப்சிகமும் கேரட்டும் இருக்கும். இது வந்து மதீனாவுக்கு போகும்போது தான் தருவாங்க. இப்போ மிச்சம் இருக்கிற வெங்காயத்தை இந்த எண்ணெயில் சேர்த்துக்கலாம். எண்ணெயில் சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மதீனா வாசலில் ஒரு பெரிய மண்டபத்தில் ஒரு பெரிய பெரிய வேனாக கொண்டாந்து இந்த சாப்பாடை இறக்கி விடுவாங்க. இப்போ இதில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இது வந்து ப நாலு பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, நாலு லவங்கம், ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. இதை போட்டு நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். இதோட இதை சேர்த்துடலாம். செம்ம வாசனையாக இருக்கும் இந்த மசாலா. இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம்.
இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு தக்காளி எடுத்திருக்கேன். இந்த அஞ்சு தக்காளியும் குட்டி குட்டியாக நறுக்கியிருக்கேன். இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ வந்து காரப்பொடி, மிளகாப்பொடியும் கொஞ்சம் காஷ்மீரி பொடியும் சேர்த்துருக்கேன். கரம் மசாலா பொடி ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதை தான் போட்டு இதையும் சேர்த்து நல்லா பச்சாசனை போகிற வரைக்கும் நல்லா இதை வதக்கி விட்டுடலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இதில் நம்ம கலந்து வச்சுருக்குறோம் இல்லையா சிக்கன் துண்டுங்க, அந்த சிக்கன் துண்டுங்களை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா மசாலாவில் கலந்து விட்டுடலாம். தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம். இப்போ சிக்கன்லேருந்தே தண்ணி வரும். வெங்காய தக்காளி தண்ணியும் இருக்குது. அதனால் தண்ணி மேற்கொண்டு சேர்க்க வேண்டாம். இதுலேயே இது வேகட்டும். இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு காரமெல்லாம் போருமான்னு பார்த்து சேர்த்துக்கலாம். இது ஒரு எலுமிச்சம்பழம் சாறு, இதையும் சேர்த்துடலாம். இது ஒரு வேகிற வரைக்கும் கொஞ்சம் சேர்க்க, ஒரு பாதி வெந்தால் போகிறோம் இது. அது வரைக்கும் இதை நம்ம இந்த மாதிரி கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ கொஞ்ச நேரம் பொறுத்து பார்த்தோம்னா பாதி வெந்திருக்கும். அதில் இருந்த கறி துண்டை எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம் ஒரு பாத்திரத்தில். இப்போ ஒலைக்கு தண்ணி வச்சுருக்கிறேன். அதில் கொத்தமல்லி புதினா போட்டிருக்கேன். இந்த குழம்பு கொஞ்சம் சுண்டட்டும்னு அடுப்பில் வச்சுருக்கேன். இப்போ இந்த சிக்கனை வந்து எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் நல்லா பொரித்து எடுத்துடலாம். இது பொரித்து எடுக்கிறது தான் மண்டி பிரியாணி, வேறு ஒன்றுமே கிடையாது. இந்த பொரித்து எடுத்து அதில் போடணும், அதான் மண்டி பிரியாணி. அவ்வளோதான். இப்போ சாதமும் இறக்கிட்டேன், வடிச்சிட்டேன். இப்போ எல்லாத்தையும் நம்ம லேயர் போட்டுக்கலாம். முதல்ல சாப்பாடு போடுறேன். பாரு, நல்லா உதிரி உதிரியாக வடிச்சிருக்கு. இப்படி தான் வடிக்கணும் இதுக்கு சாதம். இதுக்கு மேலே நம்ம வறுத்து வச்சோம் இல்லையா வெங்காயம், அந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். மேலே குழம்பு ஊற்றிக்கலாம். நல்லா இந்த சாதம் ஃபுல்லாக பரவுன மாதிரி ஊற்றிடலாம். அதுக்கு மேலே பொரிச்சு சிக்கனை வச்சுக்கலாம். இதே மாதிரி சாப்பாடு, வெங்காயம், குழம்பு, சிக்கன் இந்த மாதிரி லேயர் போட்டுக்கலாம். நான் வந்து அரை கிலோ அரிசி தான் எடுத்திருக்கேன். ஒரு கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன், அரை கிலோ அரிசி எடுத்திருக்கேன். இதே மாதிரி குழம்பு ஊற்றிக்கலாம்.
இப்போ ரெண்டாவது லேயர் போட்டாச்சு, வெங்காயம் போட்டாச்சு. கொஞ்சம் கொத்தமல்லி நடுவில் கொஞ்சம் கொத்தமல்லி புதினா தூவிக்கலாம். இப்போ நான் வந்து அடுப்பு வந்து சிம்மில் தான் வச்சுருக்கேன். அது மேலே வந்து தோசை தவா வச்சுருக்கேன். அதுக்கு மேலே இந்த பாத்திரம் வச்சுருக்கேன். இதை கொஞ்சம் நல்லா கவனிச்சுக்கோங்க. அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு தோசை தவா வச்சு அதுக்கு மேலே பாத்திரம் வச்சு நம்ம இந்த லேயர் போடணும். இப்போ மூணு நாலு லேயர் மூணு லேயர் போட்டாச்சு. அதுக்கு மேலே குழம்பு குழம்பு மொத்தமாக காலி பண்ணியாச்சு. இதுக்கு மேலே சிக்கன் சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் சாப்பாடு இருக்குது, அது மேலே போட்டு நம்ம இந்த கேரட்டு கேப்சிகம் எல்லாம் சேர்த்துவோம். அதுதான் கடைசியாக இருந்த சாதத்தையும் போட்டாச்சு. இதுக்கு மேலே சிக்கன் பீஸ் எல்லாம் போட்டுக்கலாம். இருக்கிற மிச்சம் இருக்கிற எல்லா சிக்கன் பீஸையும் போட்டுடலாம். அதுக்கு மேலே கொஞ்சம் கொத்தமல்லி புதினா போட்டுக்கலாம், வெங்காயம் போட்டுக்கலாம். மிச்சம் இருக்கிற எல்லாத்தையும் அதில் மேலே போட்டுடலாம். கேப்சிகம் கேரட்டு எல்லாத்தையும் போட்டாச்சு. முந்திரி பாதாம் ஃபுல்லாக போட்டுக்கலாம். கலர் மஞ்சள் கலர், ஆரஞ்சு கலர், பச்சை கலர். இப்போ மூடி போட்டு மூடிடலாம். இதுக்கு மேலே வடித்த கஞ்சி தண்ணியை தூக்கி வச்சிடலாம். இருபது நிமிஷம் இதை போட்டுடலாம் தம்மில். இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், சூப்பரான ஒரு மண்டி பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் சவுதியில் கொடுக்குற பிரியாணியில் இவ்வளோ டேஸ்ட்டு இருக்காது. அங்கே வெறும் முந்திரி பாதம், முந்திரி கூட போட மாட்டாங்க. பாதம், நெய், இந்த அரிசி, சிக்கன், இந்த நாலு பொருள் இருக்கும். மேலே அலங்காரத்துக்கு இந்த கேரட்டும் கேப்சிகமும் இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி வெங்காயம், தக்காளி, இந்த ஸ்பைசி எதுவுமே இருக்காது. ஆனால் அது வேறு டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நமக்கு இது மாதிரி சாப்பிட்டு தான் பழகி போச்சு. அதனால் இந்த டேஸ்ட் தான் பிடிக்குது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.